தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈஷா யோகாவா, ஈஷா மர்ம யோகாவா? மிகப்பெரிய ஒரு சர்ச்சை. நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட காவல்துறை ஈஷா மைய மையத்திற்குள் நுழைந்தது. மிகப்பெரிய பரபரப்பை இரண்டு நாட்களாக பேசப்படும் ஒரு பரபரப்பு செய்தியாக இருக்கிறது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலி. ஜக்கி வாசுதேவ் மேல பல்வேறு சர்ச்சைகள் பல வடிவங்களில் நடந்திருக்கு. அதாவது அனுமதி இல்லாத கட்டடம், யானை வழித்தடங்கள்ல அவர் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாரு, அங்கே வரக்கூடிய சின்ன குழந்தைகளை வந்து மூளைச்சலவை செய்து அங்கே ஏதோ நடக்கிறது, இது போக பல கொலைகள் அங்க நடந்திருக்கிறது, அதையெல்லாம் மூடி மறைத்திருக்கிறது ஈசா யோகா அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலும், ஒரு பக்கம் இதுனா இன்னொரு பக்கம் ஐயா மோடி அவர்களே வந்து உடுக்கை அடிக்கக்கூடிய அளவிற்கு இன்னும் எத்தனையோ நடிகைகள், பிரபலமான நடிகைகள் எல்லாம் அங்கே வந்து சிவராத்திரி அன்று நடனம் ஆடுவது, இப்படி பல்வேறு முகங்கள் ஈசா மையத்திற்கு உண்டு. ஆனால் தற்சமயம் நடந்திருக்கிறது சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை. உயர் நீதிமன்றம் சோதனை செய்ய சொல்லி அறிக்கையை தாக்கல் சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு அதனுடைய காவல்துறைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இது எதன் அடிப்படையில உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது அப்படின்னா, காமராஜ் சத்யாதேவி தம்பதிகள் தொடுத்த வழக்கு. எதற்காக காமராஜ் சத்யா ஜோதி ஈசா மையத்தின் மீது வழக்கு தொடரணும்? நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் சொல்றாங்க. இதை முழுமையடையாமலே இருக்குது. இந்த வழக்கு வந்து தொடராமலே இது பின்தங்கியே இருக்குது. காமராஜர் ஒரு வேளாண் கல்லூரியினுடைய பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவருடைய மனைவிதான் சத்யஜோதி. இவர்கள் இருவருக்கும் இரண்டு மகள்கள். ஒரு நிமிஷம் உலகத்துல எவனுக்குமே வரக்கூடாத துயரம் தாங்க காமராஜுக்கும் சத்யஜோதிக்கும். என் மகளை கொடுத்துருங்க, என் மகள்களை என்னிடத்துல ஒப்படைச்சிருங்கன்னு கதறக்கூடிய ஒரு ஒரு பாச போராட்டம் எந்த ஒரு தாய் தகப்பனுக்கும் வந்துடக்கூடாதுங்க. அந்த போராட்டம் என்பது நமக்கு சில நேரங்கள்ல விலங்குகளோடு ஒப்பிட்டா கூட வந்து இவர்களெல்லாம் மனிதர்கள் தானா அப்படின்னு தோணுது. ஒரு காமராஜ் சத்யாஜோதி தன் பிள்ளைகளுக்கு போராடுற மாதிரி எத்தனையோ விலங்குகள் நீங்க பார்த்திருக்கீங்களா? ஒரு குட்டி வந்து யானையினுடைய குட்டி ஒன்று ஒரு பள்ளத்துல விழுந்துருது. என்றைக்குமே முரட்டுத்தனமாக இருக்கிற யானை வந்து அங்க சென்று கொண்டிருக்கிற மனிதர்கள் போயிட்டு இருக்கும்போது சாஷ்டாங்கமா கீழே விழுந்து தும்பிக்கையை தரையில வச்சு தன் குழந்தையை காப்பாத்துறதுக்காக கூட்டிட்டு போகுது. எவ்வளவு பெரிய பலம் வாய்ந்த யானை, இதே சாதாரண நேரத்துல அந்த மனிதர்கள் அந்த யானையை நெருங்கிட முடியுமா அப்படின்லாம் நம்ம யோசித்து பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா ஒரு சிங்கமோ புலியோ வேட்டையாட போகும்போது அந்த வேட்டையாடி கொண்டு இருக்கும் போது வந்து பார்க்கும்போது அந்த அந்த ஒரு மான் வந்து குட்டிட்டு இருக்குன்னு வைங்களேன், அப்படியே விட்டுட்டு போன சம்பவங்கள்லாம் இருந்திருக்குது. பொதுவாகவே சிங்கம், புலி, சிறுத்தை இதெல்லாம் தனக்கு பசி ஏற்படும் போது மட்டும்தான் வேட்டையாடும். அப்படி வேட்டையாடும் போது ஒரு மான் அந்த மான் குட்டியை ஈன்று இருக்குது அப்பதான் அப்படின்னா அது விட்டுட்டு கூட போயிருது. அந்த அளவிற்கு விலங்குகளுக்கு கூட ஒரு தாய் சேய் பாசம் புரிந்திருக்குது விலங்குகளுக்கு. இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லலாம். நாய்க்குட்டியில இருந்து பூனைக்குட்டியில இருந்து எலிக்குஞ்சுல இருந்து எல்லாத்துக்குமே தங்களுடைய தாய் சேயினுடைய அன்பு, எதிராளி கூட ஒரு பூனை கூட குட்டி ஈன்று இருக்கக்கூடிய ஒரு எலியை திங்காது அப்படிங்கிறது தான் நம்ம எத்தனையோ காணொலிகள்ல பார்த்திருக்கிறோம். ஆனா இங்க ஆன்மீகத்தின் பெயர்ல, கடவுளின் பெயர்ல யோகா மையம் நடத்துகிற ஜக்கி வாசுதேவ் இரண்டு குழந்தைகளை பிரிந்திருக்கக்கூடிய அந்த தாய் தகப்பனுக்கு பத்தாண்டுகளாக எந்த விதமான நீதியும் கொடுக்கப்படாமல் மறுக்கப்பட்டிருப்பது இன்றைக்குதான் உயர் நீதிமன்றத்தின் கண்களுக்கு தெரிஞ்சிருக்குது, இன்றைக்குதான் உயர் நீதிமன்றங்களின் காதுகளுக்கு கேட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தன் இரண்டு பிள்ளைகளை, அது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் தகப்பன், ஒரு ஒரு சராசரியான குடும்பம், ஒரு பேராசிரியர் சத்யாஜோதி குடும்ப பெண்மணியாக இருக்கிறார். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். பேராசிரியருடைய சத்யாஜோதியினுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ரெண்டும் பிள்ளையா பெண் பிள்ளைகளா இருந்தாலுமே பரவாயில்ல, நமக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்ப்போம், நாளைக்கு அந்த பிள்ளை நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு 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 அடிப்படையில தன் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அமெரிக்கால போய் பணி செய்யக்கூடிய அளவிற்கு உருவாக்குவது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இரண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அமெரிக்கால போய் அப்படின்னா பொருளாதார ரீதியாக, சமூக தொந்தரவுகள் ரீதியாக, எண்ணற்ற விதத்திலும் எவ்வளவு கஷ்டங்களை பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்திருப்பார்கள், வார்த்தெடுத்திருப்பார்கள். ஆனால் யோகா கற்றுக்கொள்கிறோம் என்று அங்கே சென்ற பிள்ளைகள் இன்று முழுவதுமாக என்று யோகா கற்க வேண்டும் என்று உள்ளே போனார்களோ இன்று வரை வெளியே வரல. அதுவும் எப்படி மொட்டை அடிக்கப்பட்ட சூழலில். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் தகப்பனுடைய மனநிலை எந்த அளவிற்கு தினம் தினம் போராடி கொண்டிருக்கும். வயது கடந்து கொண்டே இருக்கிறது. தங்களை பார்த்துக் கொள்ள தங்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் இல்லை என்றால் பரவாயில்லை, ஆனால் இரண்டு பொம்பளை பிள்ளைகள் இருந்தும் அந்த பிள்ளைகளை காவு கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு தன் பிள்ளைகளை நிலத்திலே விட்டு விடுங்கள் கெஞ்சிற கெதற ஒரு சூழலை இத்தனை ஆண்டு காலமா இந்த வழக்குக்கு இந்த வழக்குக்கு இத்தனை ஆண்டு காலமா இப்படி ஒரு இடத்துல வந்து மோடி வந்து உடுக்கடிக்கலாமா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் நீதிபதிகள் அங்க போகலாமா வரலாமா? ஆளுநர் நெருக்கமாக இருக்கிறாரே அந்த ஈஷா மையத்திற்கு ஐயா ஜக்கி வாசுதேவ் அவர்களுக்கு அப்படின்னா இது இந்த இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்குக்கு அந்த சட்டம் இன்றைக்கு இன்றைக்கு சோதனை செய்து அறிக்கை கொடுங்கள் என்பதற்கு இத்தனை ஆண்டுகளா?
ஒரே ஒரு விஷயம், ஜக்கி வாசுதேவ் இருக்கிறார் இல்லையா, அவருடைய இயல்பான தோற்றத்துல அவர் அவரை இவ்வளவு பேர் பின்பற்றிருவீங்களா நீங்க? தாடி இல்ல, அந்த தலப்பாக இல்ல, எல்லாரையும் போல ஒரு பேண்ட் சட்டையும் போட்டிருக்கிறார், இல்ல ஜீன்ஸும் டி ஷர்ட்டும் போட்டிருக்கிறார். இந்த உருவத்திலே வந்திருந்தா தாடி இல்லாத, உருமா இல்லாத, தலையில உருமா இல்லை, இந்த மாதிரியான எதுவும் இல்லாமல் சாதாரண மனிதனாக ஜக்கி வாசுதேவ் உட்கார்ந்து இந்த மாதிரியான அறிவுரைகள் யோகா அப்படின்னு சொன்னா யாராவது கேட்பியா? அப்ப என்ன, இதுவெல்லாம் ஒரு முகமூடி. ஒரு சாதாரண இயல்பான மனிதனை விட வேறு முகமாக காட்டணும், வித்தியாசமா காட்டணும். அப்பதான் நீ சொன்ன பேச்சு கேட்ப, அப்பதான் நீ மயங்குவ, அப்பதான் நீ ஒரு அட்ராக்ஷனுக்குள்ள வருவ. இதையெல்லாம் அறிஞ்சு அதற்கான ஒரு வடிவத்தை தனக்குத்தானே கொடுத்து கொண்ட ஜக்கி வாசுதேவ் தனக்கென ஒரு உருமா, தனக்கென ஒரு உடை, தனக்கென ஒரு ஸ்டைலு, தனக்கென ஒரு தாடி, தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்கி கொண்டதுனால உனக்கு அவர் மேல ஒரு ஈர்ப்பு வருது. ஆனால் இந்த ஜக்கி வாசுதேவ் தன் மனைவியை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. அந்த கொலை செய்தவுடன் அந்த மனைவியினுடைய தகப்பனார், அதாவது இவருடைய மாமனாருக்கு சொல்லாமலே எரித்து விட்டதாக கூறப்படுகிறது. புதைக்க வேண்டிய உடலை எரித்தது எதனால்? இப்படியெல்லாம் பல சர்ச்சைகள் இருந்தாலும் அவர் அடுத்தடுத்த படிநிலையை தாண்டி ஒரு நாட்டின் பிரதமரே உங்க இடத்துல வந்து உடுக்கை அடிச்சுட்டு போற அளவிற்கு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறார். இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த உயர் நீதிமன்றம் செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டிருக்கு. ராதை என்கின்ற ஜக்கி வாசுதேவனுடைய மகள் அமெரிக்கால இருக்கிறார். அந்த பெண்மணி அமெரிக்கால திருமணம் செய்து கொடுத்து அமெரிக்காவில வச்சிருக்கிறார் அவங்கள. சந்தீப் நாராயணன் என்கின்ற கர்நாடக இசை கலைஞருக்கு மனமுடித்து கொடுத்திருக்கிறார். இத்தனை பேருக்கு யோகா கற்றுக் கொடுத்து இத்தனை பேரை சன்னியாச துறவம் கூட செய்த உங்கள் மகளை நீங்கள் ஏன் சன்னியாசம் போக விடல? இத்தனை பேருக்கு நீங்கள் மூளை செலவை செய்கிற நீங்கள் உங்கள் மகள் ராதைக்கு ஏன் அதை செய்யல அப்படின்னு உயர் நீதிமன்றம் உச்சந்தலையில ஆணியை வச்சு அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டிருக்கு. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஜக்கி வாசுதேவ் இன்னைக்கு இங்க இல்ல, கோயமுத்தூர்ல இல்ல, ஈசா மையத்துல இல்ல, அவர் அமெரிக்கால இருக்கிறார். இது ஒரு சரியான வாய்ப்பு. வாசுதேவ் ஜக்கி வாசுதேவ் இல்லாத நேரத்திலே இது போல ஒரு சோதனை என்பது, காவல்துறை நடவடிக்கை என்பது இது ஒரு தக்க சரியான நேரம். சரியான நேரத்திலே உயர் நீதிமன்றம் சரியான ஒரு செயலை செய்திருப்பதாக நினைக்கிறோம். ஆனால் காவல்துறை அதை செய்யுமா? காவல்துறை சரியாக இருந்திருந்தால், தமிழ்நாடு அரசு சரியாக இருந்திருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? உயர் நீதிமன்றம் சொல்வதற்கு முன்பதாகவே இந்த ஆய்வுகளை செய்து உளவுத்துறையை உள்ள அனுப்பி அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அரசு மேல நம்பிக்கை இருக்கும். இன்னைக்கு நீதிமன்றம் சரியா இருக்கு. இவர் எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் செல்வாக்குல ஜக்கி வாசுதேவ் இருந்தாலும் இன்றைக்கு நீதிமன்றம் சரியா இருக்குது. குறிப்பா நீதிபதிகள் S M Subramanian, P Sivagnanam ஒரு சரியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க.
நான்காம் தேதி எங்களுக்கு வந்து இந்த அறிக்கையை நீங்க தாக்கல் செய்யணும். ஆனா நடவடிக்கைக்கு போன காவல்துறை, இந்த தமிழ்நாடு அரசு அந்த வேலையை சரியா செஞ்சு நீதிமன்றத்துல கொடுக்குமா? நீதிபதிகள் நேரம் வந்து ஆய்வு செய்ய முடியுமா? ஆனால் அரசு தான் செய்யணும். அரசு மேல ஏன் நம்பிக்கை இல்லை? ஏன் நம்பிக்கை இல்லைன்னா நீதிமன்றம் சொல்லுகிற வரைக்கும் இந்த காவல்துறை, இந்த உளவுத்துறை இதெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? சாதாரண மக்கள் போராட்டத்தில் இயங்குறவனை, சாதாரண மக்களுக்கான நன்மைகளை செய்ய போராடுறவனை உளவு பார்க்கிற காவல்துறை, உளவு பார்க்கிற தமிழ்நாடு அரசு, இவ்வளவு பெரிய நிறுவனம் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கே, இங்க பல கொலைகள் நடந்ததா சொல்லப்படுது. அப்படின்னா உங்கள் உளவுத்துறை மூலமாக நீங்களே இறங்கி இந்த நடவடிக்கைகள் எடுத்திருந்தா தமிழ்நாடு அரசு சரியா இருக்கும்னு நம்ம நம்பலாம். இதற்கு முன்னால ஒரு சிசிடிவி காட்சி பதிவே வந்திருக்கு. ஒரு பெண்மணி ஈசா மையத்தினுடைய சீருடையிலேயே தப்பிச்சு வெளியே ஓடுறாங்க, செருப்பு கூட இல்லாம. ஆனால் அந்த ஓடுன அந்த பெண்மணி இரண்டு மூன்று நாட்களே, ஒரு வாரத்திற்குள்ளேயே ஒரு கிணற்றிலே பிணமாக மிதக்கிறார். பிணமாக மிதக்கப்பட்ட அந்த பெண்மணியினுடைய உறவினருக்கு கூட சொல்லாமல் ஈசா மையத்திலே இருக்கக்கூடிய மயானத்திலே புதைக்கப்படவில்லை, எரிக்கப்படுகிறார். அப்ப எல்லாம் என்ன செஞ்சுச்சு இந்த அரசு? என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்ப? அப்ப இதையெல்லாம் சுற்றி வைத்து பார்க்கும்போது ஆளுகிற தரப்பு இந்த காவல்துறை போய் சோதனை செஞ்சு ஒரு உண்மையான அறிக்கையை கொடுக்குமா? அங்க என்ன என்ன எதை எதை வந்து ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறாங்க? அங்க யாரெல்லாம் இருக்கா? பதினெட்டு வயதுக்கு குறைவாக எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க? பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவங்க கிட்ட கேளுங்க, நீங்கள் வற்புறுத்துதலின் பெயர்ல இருக்கீங்களா, இல்லை என்றால் நீங்களாகவே இருக்கிறீங்களா, ஏதாவது நிர்பந்தங்கள் இருக்குதா அப்படின்னு எல்லாம் விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் விசாரிச்சு இந்த அரசு ஜக்கி வாசுதேவுக்கு எதிராக ஒரு ஒரு அறிக்கையை சமர்ப்பணம் செய்யும் நினைச்சோம்னா நம்மள மாதிரி ஏமாளி யாரும் இல்லை. இதுல ஜக்கி வாசுதேவ நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிறது தெளிவா தெரியும். அதனால இப்ப நீங்க பாருங்க, இந்த சிவராத்திரி எல்லாம் பாத்தீங்கன்னா என்னைக்காவது ஏழைகளை கூப்பிட்டு வச்சு அந்த ஆள் நடனம் ஆடி இருக்காரா? ஏழைகளை வைத்து ஏதாவது வந்து மையம் நடத்துறாரா? தமன்னாவை கூப்பிட்டு ஆட விடுறாங்க, நீலிமாவை கூப்பிட்டு ஆட விடுறாங்க, நமிதாவை கூப்பிட்டு ஆட விடுறாங்க. என்றைக்காவது ஒரு ஏழை பெண்மணியை, ஒரு ஏழை சிறுவனை, என்றைக்காவது ஒரு பிச்சைக்காரனை கூட்டிட்டு வந்த அந்த ஈசா மையத்துல அந்த சிவராத்திரி அன்னைக்கு நடனமாட வச்சு ஜக்கி வாசுதேவ் அழகு பார்த்திருக்காரா? இவருடைய குறிக்கோளே என்ன தெரியுமா? வெளிநாட்டு வாழக்கூடிய தமிழர்கள், வெளிநாட்டில் வாழக்கூடிய வெளிநாட்டு வாழ் இருக்கக்கூடியவங்களை கூட வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு நிறைய பேர் உள்ளுக்குள்ள வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க ஈசா மையத்துக்குள்ள. இந்த உயர் நீதிமன்ற இந்த நடவடிக்கையில அதையும் கேட்க சொல்லியிருக்கிறாங்க. வெளிநாடுகளில் இருந்து உள்ளே இருப்பவர்கள் முறைப்படி விசா வாங்கி இருக்கிறாங்களா, முறைப்படியான அனுமதியோடு இங்க வாழ்றாங்களா, உள்ள தங்கி இருக்கிறாங்களா, அந்த ஆய்வையும் கேட்க சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையும், அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூரினுடைய காவல்துறை பொறுப்பாளர் ஐயா கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பான முறையில உண்மையான முறையில இந்த விஷயத்தை ஆய்வு செஞ்சு கொடுத்தார்னா ஜக்கி வாசுதேவ் கம்பி என்பது உறுதி. ஆனால் இது நடக்காது என்பது நம்முடைய உறுதி. ஏனென்றால் ஆளுநருக்கும் ஜக்கி வாசுதேவுக்கும் உள்ள உறவு, ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தற்சமயமாக உள்ள உறவு, மோடி வந்து உடுக்கை அடித்த ஈசா மையம், இந்த ஈசா மையத்தினுடைய அறக்கட்டளையில ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீதிபதிகள், டாக்டர்கள், மருத்துவர்கள், எண்ணற்ற பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. அதனால வேற யாரும் போய் காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை. ஜக்கி வாசுதேவ அந்த அறக்கட்டளை இருக்கிறவங்களே காப்பாற்ற முடியும். இந்தியா முழுவுக்கும் அல்ல, உலகம் முழுமைக்கும் தன்னுடைய ஆதிக்கத்தை, தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய பவரை செலுத்தி கொண்டிருக்கிற ஜக்கு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் இதுல மாட்டுவாரா மாட்ட மாட்டாராங்கிறதுல நமக்கு எல்லளவும் சந்தேகம் வேணா. மாட்ட மாட்டார், மாட்ட முடியாது, அவர் மாட்ட போறது இல்லை அப்படிங்கிறது தான் உறுதியானது. நீங்க பாருங்க, பாம்பினுடைய விஷத்தை எடுத்து குடிக்கிற மாதிரி காமிச்சாரு. எப்படி இவருக்கு பாம்பு விஷம் கிடைச்சிச்சு? இதே ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு முயல் அடிச்சுட்டு நான் வந்துட முடியுமா? ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு மான் அடிச்சுட்டு போயிட முடியுமா? ஆனால் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பாம்பினுடைய விஷம் இதெல்லாம் எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்க முடியுமா? காப்பு காடுகளுக்குள்ள இவ்வளவு சதுரடியில எப்படி கட்டடங்கள் வந்துச்சு யாருனால கேட்க முடியுமா? இப்ப நமக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, காமராஜ் சத்யாதேவியினுடைய பிள்ளைகள் ஏன் வரமாட்டேங்கிறாங்க? தன் பெற்றோர்கள் அழைத்தும் ஏன் வரமாட்டேங்கிறாங்க? எல்லாரும் ஒரு முகம் கொண்டு பாக்குறீங்க, அவங்க ஆன்மீகத்துக்குள்ள இறங்கிட்டாங்க, அவங்க அமைதியை விரும்பிட்டாங்க, அவங்க அந்த நிலையெல்லாம் மீறிட்டாங்க, தாய் தகப்பன் அந்த வாழ்வியெல்லாம் மீறி வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு, ஏன் இப்படி இருக்கக்கூடாது? இந்த காமராஜ் சத்யாதேவியினுடைய இரண்டு பெண் பிள்ளைகளும் அங்க போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன் தவறான வீடியோ பதிவுகளை எடுத்து ஏன் மிரட்டி வைத்திருக்க கூடாது? ஏன் அந்த கோணத்தில் காவல்துறை, ஏன் அந்த கோணத்தில் சந்தேக கண்ணோடு ஏன் விசாரணையை தொடங்கக்கூடாது? இருக்கலாம்ல, தாய் தகப்பனோட போகணுங்கிற அவசியம் இருக்கலாம், ஆசை இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்திலே மிரட்டப்படுகிறார்களா? அப்படி என்றால் மிரட்டப்படுவார்களே ஆனால், மிரட்டப்படுகிறார்கள் என்ற சந்தேகம் இருக்குமானால் அதற்கான நடவடிக்கையோடு அந்த பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உயர்நீதிமன்றத்திற்கும் இந்த தமிழ்நாடு அரசுக்கும் இந்த ஒன்றிய அரசுக்கும் இருக்கிறது. தாய் சேய் போராட்டம் பாச போராட்டமா வேஷ போராட்டமா? பாசம் என்பது உண்மை, ஜக்கி தேவியின் வேஷம் என்பதும் உண்மை. தெரிந்து கொள்வோம், தெளிந்து கொள்வோம். கருத்து பெட்டியிலே உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்கள். ஆன்மீகம், அரசியல் இது இரண்டும் என்றைக்கும் மனித நேயத்தை வளர்க்காது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.